வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. Welcome to Village Health Info Channel. Sashti விரதத்தை போது என்னெல்லாம் செய்யக்கூடாது? சஷ்டி விரதம் கந்த சஷ்டி தினம் முதல் சூரசம்ஹாரம் வரை நம்ம மிக எளிமையான சைவ உணவை குறைந்த அளவில், அதாவது காலையில் சாப்பிடாம மதியம் இரவு சாப்பிட்றவங்க இருக்காங்க, இல்லை மதியம் சாப்பிட்டுட்டு இரவு உணவு சாப்பிடாம இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மிளகு மட்டுமே முதல் நாள் ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் 2 மிளகு, மூணாவது நாள் 3 மிளகு. ஸோ இந்த மாதிரி மிளகு சாப்பிட்டு மட்டுமே விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சஷ்டி விரதங்கள் இருக்கும்பொழுது நம்ம கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. 6 நாளில் ஒரு நாளாவது கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஸோ இந்த விரதத்தப்போ நம்ம கண்டிப்பாக சில விஷயங்கள் செய்யக்கூடாது. அது என்ன மாதிரி விஷயங்கள்? விரதத்தை போது பொதுவாக திடப்பொருள், அசைவம், உப்பு, வெங்காயம், பூண்டு, அரிசி, ஸோ இந்த மாதிரி சுவை தர உணவாக சாப்பிடாம இருக்கலாங்க. அதுக்கு பதிலாக நம்ம டீ, காஃபி, பழச்சாறு, ஸோ இந்த மாதிரி திரவ பொருளாக சாப்பிடலாம். ஸோ விரத நாளில் பொதுவாக உடல் வந்து நச்சுத்தன்மையெல்லாம் நீக்கி நம்ம வேலையெல்லாம் குறைச்சி ஸோ நம்ம உடலை வந்து சீராக்கிற ஒரு நிகழ்ச்சி நடக்கிற ஒரு இடம். ஸோ அந்த நேரத்தில் நம்ம சர்க்கரை கலந்த பானங்களை குடிக்கக்கூடாது. அது மாதிரி குடிக்கிறது தப்பு. ஆனால் லைட்டாக சுகர் போட்டு மயக்கம் வருது அப்படின்னும் போது குடிக்கலாம். ஸோ அது எந்த ஒரு தப்பும் கிடையாது அதில். ஸோ அதே மாதிரி நமக்கு லோ சுகர் ஆகுதுன்னா சர்க்கரை சாப்பிடலாம், தப்பு கிடையாது. இளநீர் குடிக்கலாம். ஸோ இளநீர் குடிக்கும் போது கண்டிப்பாக அது ஒரு எலக்ட்ரோலைட் மாதிரி. ஸோ தண்ணீர், இளநீர் அதிகமாக சாப்பிடணும். தண்ணீர் இளநீரை கண்டிப்பாக சாப்பிடாம இருக்கக்கூடாது. அதே போது எலுமிச்சை பழத்தை வெட்டக்கூடாது. ஸோ அது ஒரு அபசகனமாக நினைப்பாங்க. ஸோ சஷ்டி விரதம் அப்போது 6 நாளும் நீங்கள் எலுமிச்சை பழசாரை வேணும்னா வெளியில் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஆனால் எலுமிச்சை பழசாறு குடிக்காமல், நார்த்தஞ்சாறு குடிக்காமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மசாலா பொருட்கள், பொரித்த உணவுகள், ஸோ இந்த மாதிரி எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் நான் சஷ்டி விரதத்தை போது அவாய்ட் பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் பட்டினி கிடக்கிற மாதிரி விரதம் இருக்கக்கூடாது. அது ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ நல்லது கிடையாது. ஸோ பழங்கள், சமைக்காத பச்சை காய்கறிகளை நீங்கள் எடுத்துக்கணுன்னா உங்கள் உடலுக்கு முடியலன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மதியம் தூங்கக்கூடாதுங்க. ஸோ மதியம் தூங்குறது தப்பு. ஸோ இந்த மாதிரி மதியம் தூங்கும்போது நம்ம அந்த விரதத்தோட பலன் குறைய ஆரம்பிக்கும். ஸோ மதியம் தூங்காமல் இருக்கணும். அதே மாதிரி கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டே இருக்கணும். ஸோ அந்த தீபம் வழி கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ ஒரு விளக்கை நீங்கள் காலையில் ஏற்றுவீங்கள, முதல் விளக்கு, முதல் நாள் முதல் விளக்கு, இரண்டாம் நாள் 2 விளக்கு, ஸோ அந்த மாதிரி ஏற்றுவீங்களா. ஸோ இந்த விளக்கில் ஒரு விளக்கு ஏதாவது ஒரு காமாட்சி அம்மன் விளக்காவது ஸோ தொடர்ந்து எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி வந்து பெல்ட்டு, ஷூவு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம் நீங்கள் விரதம் இருக்கிறீங்கன்னா. ஸோ தோல் சம்மந்தமான பொருட்கள் எல்லாம் நம்ம, ஏன்னா அது ஒரு உயிரை கொன்று நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி பொருட்களெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாம். கண்டிப்பாக கலசத்தை கவனிச்சுக்கோங்க, க்ளீனாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? தண்ணீர் வந்து அப்படியே 6 நாள் பத்திரமா பார்த்துக்கோங்க. ஸோ புதுசாக பூ மாற்றிட்டே இருங்க, பொட்டு வைங்க, குங்குமம் பொட்டு எல்லாமே புதுசாக மாற்றுங்க. கண்டிப்பாக புதுசாக கோலம் போடுங்க. பூக்கள் காஞ்ச பூ பக்கத்தில் இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்து போட்டுருங்க. அதே மாதிரி நம்ம நேர்மையாகவும் கண்ணியமாகவும் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ யாரையும் தாழ்த்தி பேசக்கூடாது, யாரையும் புண்படுத்துகிற மாதிரி நம்ம பேசக்கூடாது. ஸோ இதெல்லாமே ஒரு விரதத்தில் நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள். ஸோ இந்த சஷ்டி விரதம் இருக்கோம்னா நம்ம இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். அதே போல் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. ஸோ பூண்டு, வெங்காயம், ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கூடாது. கண்டிப்பாக மதுபானம் சாப்பிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி உணவுகளெல்லாம் ரொம்ப தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி முடியை வெட்டக்கூடாது, நகத்தை வெட்டக்கூடாது. ஸோ சஷ்டி விரதம் இருக்கும்போது முடி நகங்கள்லாம் வெட்டாமல் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ ஷேவ் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சில ஆஃபீஸில் வந்து க்ளீன் ஷேவ் தேவைப்படுது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க முருகர்கிட்ட வேண்டிட்டு நீங்கள் அதை பண்ணிக்கலாம். மற்றபடி ஷேவிங் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து பீரியட்ஸில் இருக்கவங்க கண்டிப்பாக கோயிலுக்கும் பூஜை அறைக்கும் போகாமல் இந்த விரதத்தை இருக்கலாம், அது தவறில்லை. அதே மாதிரி யாராவது வீட்டில் தவறிட்டாங்கன்னா அவங்க இந்த விரதத்தை ஒரு வட்டத்துக்கு இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் தாங்க செய்யக்கூடாத விஷயங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யக்கூடாது. சஷ்டி விரதம் அப்போ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருக்கும் தானம் பண்ணுங்கள். என்னென்ன தானம்னு ஒரு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ ஒரு ஒரு நாளும் எப்படி விரதத்தை கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு தானம் செஞ்சு உங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை எப்போவுமே செய்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை தரும். ஸோ இந்த சஷ்டியில் செய்யும் போது இன்னும் பல புண்ணியங்களை உங்களுக்கு தரும். ஸோ சஷ்டியில் விரதம் இருந்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா செல்வங்களும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.